மாட்டை பிடிங்கப்பா. சார், அந்த பின்னாடி வரவங்க அப்படியே தள்ளி விடுங்க.
முத்துப்பள்ளி பட்டூர் ராஜபாண்டி ராமன் மாடு.
காவல்துறை மேடைக்கு இடதுபுறம், மேடைக்கு இடதுபுறம் யாரும் இங்கிட்டு வர வேண்டாம்.
ஒரு ஆள் மட்டும். அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர், அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த மாட்டை இழுத்துட்டு போங்கப்பா.
மேலூர் வட்டம் பிள்ளையார் கோயில் மாடு. மாட்டின் பேர் பிள்ளையார். ஒரே ஆள் நண்பா, மாட்டின் பேர் பிள்ளையார். அமைச்சர் மூர்த்தியார் சார்பாக ஒரு அண்டா. சூப்பர் மாடு நிக்குது உள்ள. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
அண்டா ஓட்டு விடுங்க மாட்டுக்கு. அண்டா.
இடையப்பட்டி காளியம்மன் கோவில் மாடு ரிட்டன், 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 மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்னு.
டேய் இங்க வந்து இங்க வந்து மாட்டுக்கார டேய் நீ வாடா இங்க.
கொஞ்சம் போடுங்க மாடு அவுக்காத. மாடு நிற்கும். டோக்கன் இல்லையா?
டேய் இந்த வெள்ளை மாடை புடிச்சிட்டு போடா.
டோக்கன் இல்லையா?
நல்லா கயிறு போட உருவு பாரு மாடு.
இந்த மாதிரி பரிசு, இந்த மாதிரி பேர சொல்லாதீங்க.
டேய்
பரிசு இல்லை, போயிட்டு வரணும். உங்கள் வாழ்த்துக்கள். போயிட்டு வாங்க, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
சூப்பர் மாடு.
டேய் வெள்ளை மாடை பக்கத்துலயே நீ கயிறு போடலாம், மாடு ஒண்ணும் செய்யல உன்னைய. டேய் டேய் நீ கயிறு போடுறா பக்கத்துல போய்.
வெள்ளலூர் நாடு நரி குரூப்ஸ் கருப்பையா கணேசன் அந்த மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்து விடுங்க. அண்ணே, இந்த சேவல் மாட்டுக்கு போன ஒரு அண்டா கொடுத்து விடுங்க.
அண்ணே டோக்கன்
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரர்களே எச்சரிக்கை.
மாடு ரிட்டர்ன், மாடு
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். வீரர்களே எச்சரிக்கை.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அடுத்த மாடு வர மாட்டிருக்கு. வணிக வரித்துறை மற்றும் பத்திரத்துறை அமைச்சர்
அப்ப அந்த வெள்ளை மாடு டேய் அந்த பச்சை கயிறு போடுறா.
அண்டா போட்டு விடுங்க,
டேய் இந்த வெள்ளை மாடு பச்சை கயிறு போடு,
மாடுக்கு அண்டா ஒரு அண்டா போட்டு விடு.
மாவட்ட பிரதிநிதி மணப்பட்டி சார்பாக மணப்பட்டி
பச்சை கயிறு போடுறா.
அந்த வெள்ளை டிவி அந்த வெள்ளை டிவி ஒரு அண்டா போட்டு விடுங்க.
மரக்கடை முத்தையா கோனார் செவலைக்காலை
பக்கத்துல போடு, மாடு ஒண்ணும் செய்யல, பக்கத்துல போ.
ஒரு ஆள் மட்டும். அமைச்சர் மூர்த்தியார் அவர்கள் ஒரு அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் மாடுவா.
நல்லா வளர்ந்தா சைக்கிள்பா,
ஏய் கயிறை ஒழுங்கா போட்டு கூட்டு போடா. வெள்ளை மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
டேய் வெள்ளை மாடு கயிறு ஒழுங்கா போடுறா.
வெள்ளாளப்பட்டி மனோகர் சாந்தி எஸ்ஐ மாட்டின் பேர் ராமு.
நல்லா வளர்ந்தா சைக்கிள்.
அமைச்சர் மூர்த்தியார் வந்து ஒரு அண்டா. ஒரு ஆள் சூப்பர் பிடிக்கணும்பா. அப்படி பிடிக்க சந்தேகமே இல்லாம பிடிக்கணும். சூப்பர் சூப்பர். விட்டுறாதீங்க, விட்டுட்டு எனக்கு குறை சொல்லாதீங்க. ஆனா இந்த வெள்ளை மாடுக்காரன் புடிச்சு போனே.
ஏய் இந்த வெள்ளை மாடு ஒழுங்கா கயிறு போட தெரியுமா தெரியாதா உனக்கு? மாட்டுக்காரன் தானே.
ஆனா இந்த போன மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
இந்த அடுத்த மாடு போயிட்டு வா.
இது டோக்கன் இல்ல, பரிசு கிடையாது.
டோக்கன் டோக்கன் வந்தா தான்.
வீரருக்கு வாழ்த்துக்கள்.
அண்ணே, என்ன ஏன் இவ்வளவு பேர் இருக்கீங்க? ஓனர், மாட்டு ஓனர்.
மாட்டு ஓனர்
ஏய் போங்கப்பா, மாடு ரிட்டர்ன் வந்து போங்கப்பா.
வர மாட்டுக்கு டோக்கன் இல்ல.
அங்க இருந்தா யாருப்பா?
டாடா ஏஸ் வாங்க, முன்னாடி இருக்க டாடா ஏஸ் வாங்க, அங்காலே சொல்லியா
மாட்டின் உரிமையாளர்.
வர மாட்டுக்கு டோக்கன் இல்ல, யாரும் பிடிக்காது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது.
டாடா ஏஸ் வாப்பா, அந்த வெள்ளை மாடுகிட்ட வாப்பா.
இந்த மாடு டோக்கன் பரிசு கூட.
இந்த டாடா ஏஸ் வந்து வெள்ளை மாடு மாட்டுக்காரன் மா கயிறு போட சொல்லுங்க.
அண்ணே, இங்க இருக்கவங்க ஏன் இப்படி இவ்வளவு பேர் இருக்கீங்க? போங்க, பரிசு வாங்கிட்டீங்கன்னா.
அந்த காலையின் உரிமையாளர்கள் பரிசு வாங்கிட்டா போங்க. மாடு ரிட்டர்ன் வரும்போது
போலீஸ் சேஸ் பண்ணுங்க. உள்ள நிக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க.
சார் இறங்கிறாங்க, மாடு அவுத்து நிக்குது, இறங்கிறாங்க சார், மாடு அவுத்து நிக்குது, மாட்டுக்கு பரிசு இல்ல.
இந்த மாடு பரிசு எல்லாம் போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள் மட்டும் இந்த மாட்டுக்கு. நல்ல மாடு, முறைப்படி வந்திருந்தீங்கன்னா நல்ல பரிசு ஆட்டிருக்கலாம். மாட்டுக்கு வாழ்த்துக்கள் மட்டும். போயிட்டு வாங்க.
ஏய், வெள்ளை மாட்டுக்காரர்
நல்ல மாடு வேற மாட்டை கூட்டி போப்பா. ஏமா கஞ்சி அள்ளி போடக்கூடாதுப்பா,
டாடா ஏஸ் வாங்க, ரெண்டு மாடையுமே சேஸ் பண்ணு. உள்ள வா.
கஞ்சி அள்ளி போடக்கூடாது.
ஏய்
ஏ மாடு ஏன் இங்கே?
ஏய், நீ எதுவும் பண்ணாரா? ப்ளூ சட்டை கயிறு இருந்தா கயிறை போடுறா. கயிறை டாடா ஏஸ் ஏறி கயிறை போடுறேன்.
சார் அப்படியே பிடிச்சிருங்க சார்.
மாட்டுக்காரா அந்த வெள்ளை மாடை அனுப்பு, வெள்ளை மாடை அனுப்பு. இந்த மாடு வேற மாடு இருந்தா போயிடும். வெள்ளை மாடு அனுப்பி விடு முதல்ல.
சார் அவங்க சார் இவங்க தான் சார் மாட்டுக்காரன் கயிறு போட சொல்லுங்க சார்.
இந்த புது டிஷர்ட், புது டிஷர்ட் இல்ல உனக்கு எப்படி தெரியுது?
அவர் ஒரு ஆள் இருக்கா பாருங்க சார்.
உனக்கு ஏண்டா மாட்டுக்காரன் மாடு பிடிக்கிறக்கா வர்ற?
வெள்ளை மாட்டுக்காரன் ஓனர் போயிட்டான், வெளியே போயிட்டான்.
வண்டியில கட்டி கொண்டு வா, வா.
வெள்ளை மாட்டுக்காரன் ஓனர் போயிட்டான். டேய் வாடா, மாடை கொண்டு போடா. அப்படியே போ, அப்படியே போச்சு.
இந்த மாடை பிடிச்சிட்டு போங்கப்பா.
மாட்டை அனுப்பிச்சு அப்படியே சேஸ் பண்ணுப்பா, அப்படியே அனுப்பி கொடுப்பா மாடை.
யாருப்பா டோக்கன் இல்ல?
அப்படியே
டோக்கன்
ஏய் மாட்டுக்கார ஏய் கயிறு போடுப்பா.
கொண்டு வா, கொண்டு வா.
ஏய் கயிறு போடுங்க என்னப்பா?
வெள்ளை மாட்டுக்காரன் போயிட்டான், வெளியே போயிட்டான்.
இல்ல, இந்த மாடு காரி மாடு.
இந்த கருப்பு மாட்டுக்காரன்
சரி அடுத்த மாடு அவங்க டோக்கன் போடுறேன்.
கருப்பு மாட்டுக்காரன்.
மாடு உள்ள வேணாம் வேணாம் வேணாம்.
அழகா புரியுது. ராமராஜ் மாடு.
ஏய் மஞ்சள் அடி போடாதயா. என்ன உனக்கு
ஏய் மஞ்சள் இப்ப எங்க? ஏய்
ஏய் ஆம்பளை வந்து தட்டு இல்லைனா ஏன் மஞ்சள் அடி போடுற? உன் மாட்டுக்கு நீ அடி போடுற? பண்ண போ, மாடு கட்டி போட்டு பார்த்து வந்தா போயிட்டு வா. மஞ்சள் எதுக்கு அடி போடுற நீ?
டேய் மஞ்சள் போடாத,
மாட்டை புடியா, மாட்டை புடி. உசு உசுன்ற வந்து மாட்டை புடி. இந்த கயிறு தூக்கி போடியா, மாட்டுக்கார கயிறை தூக்கி போடியா. ரோஹித்து கயிறை போடியா வெளியில.
மாடு கயிறு போடுப்பா.
அண்ணா ஒரு அண்டா போட்டு விடியா அவருக்கு. ஒரு அண்டா போட்டு விடுங்க. சைக்கிள்லாம் கிடையாது. சைக்கிள் யாருக்கு சைக்கிள் யாருக்கு சாட்டா?
ஏய் சைக்கிள் சொல்லவே இல்லைண்ணே
அண்டா வேண்டாம் வாங்கிக்கிறேன் விட்டு. சைக்கிள் யாருக்கு சாட்டலாம்?
மாடு உட்காருது, உட்காருது மாடு.
ஏய்
இந்த கருப்பு மாடை பிடிங்க.
சார். இங்க வாங்க சார், இந்த மாடு எடுத்துட்டு போங்க சார்.
அப்படியே டாடா ஏஸ் பின்னாடி வாங்கப்பா, அந்த கருப்பு மாடு வா.
விஜய், விஜய் ரிவர்ஸ் வாப்பா வண்டியை. விஜய் வண்டி ரிவர்ஸ் வா. அந்த காரியை பத்திட்டு போ.
ஏய் இன்னும் பின்னாடி எண்ணூறு மாடு இருக்கு, நீங்க வந்து இப்படி பண்ணிக்கிறீங்க ஒரு மாடை கொண்டு வந்துட்டு.
ரிவர்ஸ் வா.
டாடா ஏஸ் அப்படியே ரிவர்ஸ் வாப்பா, ரிவர்ஸ் வா, கருப்பு மாடு வாப்பா, அப்படியே ரிவர்ஸ் வா, அப்படியே ரிவர்ஸ் வா. மாட்டுக்காரர் ஏறிக்க.
விஜய் ரிவர்ஸ் வந்து அப்படியே அந்த மாடு
அப்படியே ரிவர்ஸ் வாப்பா. மாடு முட்டும், டாடா ஏஸ் பக்கத்துல வந்தா மாடு முட்டும், வண்டியை முட்டும்.
மாடு முட்டாப்பா.
மேல ஏறி கையில போட்டு கூட்டு போகணும்.
ரிவர்ஸ் வா, பத்தி விடு.
மாடுக்கார வண்டியில இருப்பா. ஏய் கையில ஏறா முதல்ல, நீ மேல ஏறா.
ஏப்பா
இன்னும் கொஞ்சம் ரிவர்ஸ் வாப்பா, கொஞ்சம் ரிவர்ஸ் வா.
ஏப்பா, ஏய், ஏப்பா இங்க எவ்வளவு வரி வர்றீங்க? இங்கே எவ்வளவு வரி வர்றா? நான் போட்டு அப்படியே விஜய் வா, வண்டி போட்டு முன்னாடியே போட்டு விஜய் போட்டு போட்டு அப்படியே மத்தியில போயிரு விஜய்.
அப்படியே வேற மாடு புடிச்சு.
அந்த காப்பி அப்படியே
அழகாபுரி ராமராஜ் மாடு வரமாடு.
என்ன மாடு?
அடுத்த மாடு ஓடிய டக்குனு அடுத்த மாடு ஓடி போட்டோம்.
காரி மாடு, காரி மாடு டோக்கனே இல்லையா?
வர மாட்டிற்கு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
மாடு ஓடிட்டே அடுத்த மாடு ஓடி.
சுத்துனா சைக்கிள் இல்லைன்னா இல்ல, சைக்கிள் யாருமே சாத்தாவே இல்லையே. அண்டா மட்டும்தான், அண்டா மட்டும்தான். சுத்துனா சைக்கிள் இல்லைன்னா இல்ல.
பொதுக்குழு உறுப்பினர்.